Good morning. இன்றைக்கி என்ன தோணிகிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொன்னால், இந்த ஊடகங்கள், அதாவது நைன்டீன் சிக்ஸ்டி செவன்ட்டீஸ்லலாம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நியூஸ் பேப்பர்ஸு, அப்புறம் ஒன்று ரெண்டு இடத்துல டிவி இருக்கும். ஸோ நம்மளுக்கு கிடைக்கிற இன்ஃபர்மேஷனு, அப்புறமா வந்து அதை க்ரிட்டிசைஸ் பண்ணுறவங்களும் இருப்பாங்க. அதாவது ஏதாவது மூவிஸ் வந்துச்சுன்னு சொன்னால் ப்ரொஃபஷ்னலாக பண்ணுறவங்க எல்லாம் இருந்திருக்காங்க. அவங்க வந்து அந்த நடுநிலைத்தன்மையிலேருந்து கொஞ்சம் நிறைய மாற மாட்டாங்க. ஒரு ப்ரொஃபஷ்னலாக நல்லா கமெண்ட்ஸோ இல்லை ரிவ்யூஸோ எதுவாக இருந்தாலும் கொடுப்பாங்க. ஏன்னா ஒருத்தவங்களை வந்து நம்ம டக்குன்னு வந்து தப்பாக சொல்லிடக்கூடாது இல்லையா? அது வந்து ஊடகங்கள் பாதுகாக்க வேண்டிய ஒரு கலாச்சாரம். அது கல்ச்சர், media culture னு சொல்லுவாங்க, எத்திக்ஸு, வேல்யூஸ் எல்லாமே. ஆனால் இப்போது சமீப காலங்களில் நம்ம பார்த்தோம்னு சொன்னால் சமூக ஊடகங்கள், social media. ஸோ இதில் வந்து ஒரு ஒரு இண்டிவிஜுவலுமே வந்து ஊடகவியலாளர் மாதிரி ஆயிடுறோம் ஆயிட்டோம். இப்போ நானுமே வந்து சோஷியல் மீடியாவில் போஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் சில நல்ல விஷயங்கள் வந்து நம்ம பகிரலாம், ஷேர் பண்ணலாம், நல்ல ஃபீட்பேக் வரும்போது எடுத்துக்கலாம், நம்ம நம்மளே வந்து சரி பண்ணிக்கலாம், திருத்திக்கலாம். ஆனால் வந்து சில நிறைய சமயத்தில் வந்து அவங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு மாதிரி கமெண்ட்ஸு, பிடிக்கலன்னா ஒரு மாதிரி கமெண்ட்ஸு. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ மூவிஸ்லாம் எடுக்கிறாங்க. இப்போ நம்மளே சொல்கிறது உண்டு, நல்ல படம்லாம் ஓட மாட்டேங்குது, அந்த ஒரு மாதிரி என்டர்டெய்னிங்காக இருக்கிற மூவிஸு, மசாலா படங்கள் தான் ஓடுது அப்படின்ற மாதிரி நம்மளுமே சொல்கிறோம். ஸோ நல்ல படங்கள் வந்து ஓடுறதில்ல. ஏன் வந்து அந்த மாதிரியான ஒரு கமெண்ட்ஸை வந்து வச்சு, அதாவது அந்த படத்தில் நடிக்கிறவங்களும் அவங்களுடைய உயிரை கொடுத்து தான் நடிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போதும் சில பேர் பார்த்துருக்கவே மாட்டாங்க. ஆனால் வந்து யாரோ சொல்கிறாங்க, யார்கிட்ட யாருக்கோ யார்கிட்ட இருந்தோ இவங்களுக்கு வந்திருக்கும் இன்ஃபர்மேஷன், அதை வச்சு அவங்க ஒரு கமெண்ட் பண்ணுவாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது ஃபைனலாக வந்து அந்த படத்தை ஓட விட்றதே இல்லை. நம்ம எப்படி யோசித்து பார்க்கலாமே, ஒரு படத்தில் போய் நடிக்கணும், ஒரு கேமரா முன்னாடி நின்று ஒரு டைலாகை பேசணும் அப்படின்னு சொன்னால் it's very difficult. Cinema ஸ்டார்ஸ்லாம் பேசுகிறாங்க, சில பேர்லாம் பெரிய பெரிய டைலாக்லாம் பேசுவாங்க. நம்ம வந்து ஒரு ஒரு நிமிஷம் நம்மளை நம்மளை பேச வச்சா, இப்போ நம்மளே வந்து ஒரு கேமரா முன்னாடி நின்று பேசுகிறோம் அப்படின்னு சொன்னால் நம்ம எந்த மாதிரி வந்து பேசுவோம் அப்படின்றது வந்து கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம். அதை தவிர்த்து நிறையா அந்த மாதிரி கமெண்ட்ஸு, பொலிட்டிக்கல் அரசியலாக இருந்தாலும் சரி, cinema வாக இருந்தாலும் சரி, இல்லை பர்சனலாக இருந்தாலும் சரி, அதாவது கமெண்ட்ஸ் வந்து நல்ல கமெண்ட்ஸாக கொடுக்கலாம், இல்லை வந்து ஒரு நியூட்ரலான ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கலாம். அப்படியே ஒரு பக்கம் பார்ஷியல் அந்த அப்படி தான் இருக்குது நிறைய நிறைய விஷயங்கள். இப்போ ஒரு தலைவரை பிடிக்கல அப்படின்னு சொன்னால் அவங்க மேலே அப்படியே வந்து ஃபுல்லாக ஏதாவது ஒரு நெகட்டிவிட்டியை க்ரியேட் பண்ணுறது, viral ஆக்குறது. ஸோ இந்த மாதிரியான ஒரு நிலை தான் இப்போது நடந்துகிட்ருக்கு. ஸோ இந்த அடிப்படையில் வந்து எனக்கு ஒரு நான் யூடியூப்பில் பார்த்த ஒரு ஸ்டோரி தான் வந்து எனக்கு ஞாபகம் வருது. என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு ராஜா இருக்கார். அவர் வந்து தர்மம் செய்கிறதுல ரொம்ப அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஊரில் உள்ளவங்களுக்கு சாப்பாடு இல்லாதவங்களுக்கு சாப்பாடு போடுறது, அது எப்பவுமே கண்டினியூஸாக செஞ்சுட்டு வர்றாரு. ஸோ எல்லாருமே நல்லா வயிறார சாப்பிட்றாங்க, ராஜாவை வாழ்த்துறாங்க. ஓகே, இந்த மாதிரி ஒரு நாள் வந்து அந்த ஊர் அந்த சாப்பிட்ற நேரத்தில் வந்து அந்த சாப்பாடு செஞ்சு வச்சுருக்குறாங்க. மேலே வந்து பருந்து வந்து என்ன பண் பறந்து வந்துட்டுருக்கு. ஆனால் அதுக்கு வாயில் வந்து பார்த்தா பாம்பு ஒன்று இருக்குது. ஸோ அந்த பாம்பு பறந்து வந்து டக்குன்னு விடுது. அந்த பாம்பு வந்து கீழே அப்படியே வரும்போதும் அதில் உள்ள விஷம் வந்து அந்த சாப்பாட்டில் விழுந்துருது. விழுந்தால் அந்த சாப்பாடு விஷமாக மாறிடுது. ஆனால் அது யாருக்குமே தெரியல. அந்த ஊர் ஜனங்க வந்து சாப்பிட்றாங்க. அதில் வந்து நிறைய பேர் வந்து கஷ்டமாயிடுது, அவங்களுக்கு உடம்பு முடியாமல் போயிடுது. ப்ளஸ் நிறைய பேர் செத்து போயிடுறாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது அது வந்து நேராக வந்து சித்திரகுப்தன்ட்ட போகுது. இப்போ இந்த என்ன பண்ணுறது, என்ன இந்த மாதிரி ஆயிடுச்சு, இந்த இவ்வளோ பேர் செத்து போயிருக்காங்களே, யார் மேலே இந்த பாவத்தை எழுதுறது அப்படின்னு சொல்லி ஒரே கன்ஃபியூஷன். அப்போ வந்து அது வந்து ஸ்டில் வெயிட்டிங், அது என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியல. ஏன்னா பருந்து அதனுடைய வேலையை செஞ்சிச்சு, பாம்பு அதனுடைய இது, ராஜா மேலேயும் தப்பு சொல்ல முடியாது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போதும் மறுபடியும் அதே மாதிரி ஒரு நாள் வந்து ராஜாவுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாயிடுது. இதை வந்து ஸ்டாப் பண்ணல. ஆனால் ராஜா வந்து ஸ்டாப் பண்ணல, அதை கண்டினியூஸாக தான் செய்கிறாரு. அப்போ வந்து வேறு வெளியூர்லேருந்து ஜனங்க வராங்க. இந்த மாதிரி இங்கே இருக்கிறாராமே ஒருத்தர், அவர் ராஜா வந்து சாப்பாடு போடுவாருமே, நாங்கள் சாப்பிடாம வந்திருக்கோம், நாங்கள் எங்கே போகிறது அப்படின்னு சொல்லி அந்த ஊரில் உள்ளவங்கள கேட்கும் போதும் அந்த பக்கம் நம்ம cinema லலாம் பார்க்குற மாதிரி மரத்தடியிலலாம் உட்காந்துருப்பாங்க இல்லையா, அவங்கள வந்து ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து அப்படியே சிரிக்கிறாங்க, கிண்டலாக ஏதோ இது பண்ணுறாங்க. என்ன அப்படின்னு சொன்னால், போய் போய் சாப்பிடுங்க போங்க, அப்புறம் திரும்ப வரமாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு உயிரோட வந்தால் பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ தான் வந்து மறுபடியும் சித்திரகுப்தன்ட்ட அந்த இது போகுது கணக்கு எழுதுறதுல. ஸோ இப்போ வந்து சித்திரகுப்தனுக்கு வந்த இன்ஸ்ட்ரக்ஷன், யார் மேலே எழுதணும்னு யோசிச்சுட்டு இருந்தேல்ல கணக்கு, யார் மேலே இந்த பாவத்தை எழுதணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேல்ல, இந்த ஆளுங்க மேலே எழுது அந்த பாவத்தை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்களாம். ஸோ இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொன்னால், அட்லீஸ்ட் நம்மளால் நல்லது செய்ய முடியல, நான் நல்லது ஆக்சுவலாக செய்யணும், அதுக்கு வயசு அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நல்லது செய்ய முடியலனாலும் க கெட்டதை வந்து நினைக்க வேண்டாம், அதை வந்து ப்ரொமோட் பண்ண வேணாம், பாப்புலரைஸ் பண்ண வேண்டாம். ஏன்னா அது இன்னொருத்தருடைய தர்மம். ஸோ அது வந்து நம்மளால் வந்து அப கெட்டு போகக்கூடாது. ஸோ அதனால் இதுதான் நான் சொல்லணும்னு நினச்சேன். கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். Thank you very much.